அதுக்கு மேலதான் அரிசி இருக்குங்கிறாங்க. அப்ப அரிசிக்கு கீழே எங்க இருக்கு? இந்த ஃபிர்தௌஸ் என்கிற சொர்க்கம் இருக்கிறது. ஃபிர்தௌஸ் என்கிற இந்த சொர்க்கத்துக்கு மேலதான் அரிசி இருக்கிறது. இந்த சொர்க்கத்திலிருந்து தான் பல்வேறு விதமான ஆறுகள், நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். நீங்க அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தை கேட்கிறதா இருந்தா ஃபிர்தௌஸ் என்கிற சொர்க்கத்தை கேளுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இப்படி எண்ணற்ற சான்றுகள். அல்லாஹ் வானத்துல இருக்கிறான், அல்லாஹ் அரிசில இருக்கிறான். அரிசினா இன்றைக்கு இவர்கள் வியாக்கியானம் கொடுப்பதை போல அது அதிகாரத்தை சொல்லக்கூடிய ஒரு சொல்லு, ஆட்சியை குறிக்கக்கூடிய ஒரு குறியீடு, அப்படிலாம் வியாக்கியானமே கொடுக்கக்கூடாது. இறைவன் தொடர்பில் எவை எவை நேரடி சான்றுகளோடு நமக்கு வருகிறதோ, நேரடி பொருள் கொடுக்க முடியுது, அதற்கு நேரடி பொருள் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். நம்மளா நம்ம கற்பனையை புகுத்தக்கூடாது. எங்கே நேரடி பொருள் கொடுக்க முடியவில்லையோ அதற்கு தான் ஏனைய சான்றுகளின் அடிப்படையில் விளக்கம் கொடுக்க முற்படணும். அப்ப இங்க நேரடி அரிசினா அரிசி தான், அல்லாஹ் அரிசியில் இருக்கிறான். இதுக்கு மாத்தமா முஸ்லிம்கள் வந்து நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது இறைவன் தொடர்பில், இறைவனை நம்ப வேண்டியது தொடர்பா பெரும்பாலான முஸ்லிம்கள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு பிழையாக இருக்கிறது. இது ஒரு விஷயம். அடுத்து அல்லாஹ்வை பத்தி அவங்க நம்புறதுல ஆரம்பத்தில் சொன்னதை போல உருவமற்ற இறைவன் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கான்னு கேட்டா அல்லாஹ்வுக்கு உருவம்லாம் இல்லை, அவனுக்கு எந்த விதமான உருவமும் கிடையாது, உருவமற்ற இறைவன் தான் இப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையத்தான் ஆதி காலத்திலிருந்து இப்போது வரையிலையும் அதையத்தான் கற்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வை பற்றி அறிமுகப்படுத்துவதா இருந்தா கூட நம்ம இந்த சான்றுகளை எல்லாம் சொல்லி நம்ம பிள்ளைகளுக்கு சொல்றோமான்னு பாருங்க. ஏன்னா இது அக்கீதா, இது கொள்கை. அல்லாஹ்வை பத்தி நம்ம பிள்ளைகளுக்கு மிக தெளிவாக ஆணித்தரமா தெளிவுபட எந்த விதமான சந்தேகத்திற்கும் அப்பாற்பட்ட விதத்தில் நம்ம தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்படி நம்ம சொல்லிக் கொடுக்கிறோமா என்பதும் ஒரு விஷயம். அப்ப இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை. உருவம் தொடர்பா நிறைய குர்ஆன் வசனங்கள் வருதே. அல்லாஹ்வுக்கு கண் இருக்கிறது, அல்லாஹ் கேட்பவன், அல்லாஹ் பார்ப்பவன். பார்ப்பவன் அல்லாஹ்வுக்கு கண் இருக்குன்னு அர்த்தம், கேட்பவன் அல்லாஹ்வுக்கு காது இருக்குன்னு அர்த்தம். அல்லாஹ்வுக்கு கால் இருக்கிறது என்று வருகிறது, அல்லாஹ்வுக்கு கை இருக்கிறது என்று வருகிறது, இறைவனுடைய விரல் என்று வருகிறது. ஏராளமான சான்றுகள் இருக்கு. இறைவனுக்கு உருவம் இருக்கிறது என்பது தொடர்பான சான்றுகளை நூற்றுக்கணக்கான சான்றுகள் இருக்கு. ஒவ்வொரு உறுப்பை பத்தியும் அல்லாஹ்வுக்கு கை இருக்கு, அல்லாஹ்வுக்கு விரல் இருக்கு, அல்லாஹ்வுக்கு கால் இருக்கிறது, இப்படிலாம் தனித்தனியா வருது. அப்ப இறைவன் பார்க்கிறான் என்று வருகின்ற பொழுது இந்த சான்றுகளை எல்லாம் மறுத்து அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்க இன்னைக்கு மதரசாவில் ஓதிக்கிட்டு இருக்கிற சுன்னத்துல் ஜமாத் மதரசாவில் ஓதிக்கிட்டு இருக்கிற ஆலிம்கள்ட்ட கேளுங்க, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கான்னு கேளுங்க, என்ன பதில் சொல்லுவாங்கிறீங்க? இத்தனை குர்ஆன் வசனங்களையும் அவர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். அது குறித்து சொல்லக்கூடிய நபிமொழிகளை கவனத்தில் கொள்ள மாட்டார்கள். தங்களுக்கு காலம் காலமாக மதரசாக்கள்ல என்ன போதிக்கப்பட்டதோ, இமாம்களின் பெயரால் முன்னோர்களின் பெயரால் என்ன போதிக்கப்பட்டுச்சோ அது அப்படியே சொல்வாங்க. அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை, இப்ப இதெல்லாம் இருக்கப்பா, இல்ல அதை பத்தில அதெல்லாம் வியாக்கியானம். கையினா கை இல்லை, கையினா அதிகாரம், கண்ணுனா கண் இல்லை, இப்படின்னு வியாக்கியானம் கொடுத்து மனமுரண்டாகும் தங்களுடைய மன இச்சைக்கு தகுந்த மாதிரி விளக்கம் கொடுத்துவிட்டு அதை மறுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் ஒரு பாரதூரமான தவறான நம்பிக்கை. அப்ப அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு நம்ம நம்பணும். அப்போ அது தொடர்பாக அனைத்து ஆதாரங்களையும் நாம தெரிந்து கொள்ளாவிட்டாலும் இறைவனை மறுமை நாள் நம்ம சந்திப்போமா இல்லையா?
அல்லாஹ்வை சந்திப்பதை பற்றி எண்ணற்ற சான்றுகள் இருக்கு. குர்ஆன்ல இருக்கு, ஹதீஸ்ல இருக்கு, ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. முஸ்லிம்கள் மறுமை நாள் அல்லாஹ்வை பார்க்கிறதே ஒரு பெரிய பாக்கியம். அல்லாஹ்வுடைய முகம், அவனுடைய வருகை என்பதே முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய நிஅமத்து, ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அப்ப முஸ்லிம்கள் மறுமை நாள்ல அல்லாஹ்வை சந்திப்பார்கள் என்று பல்வேறு சான்றுகள் இருக்கு. அல்லாஹ்வை சந்திப்பாங்கன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் உருவம் இருக்குன்னு தானே அர்த்தம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், எழுபத்தி அஞ்சாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த வசனத்துல நீங்க பார்த்தா தெரியும். உஜூஹி யௌமைதின் நாதிரா, அந்நாளில் சில முகங்கள் மலர்ந்திருக்கும். இலா ரப்பிஹா நாதிரா, தம்முடைய இறைவனை பார்த்து கொண்டிருக்கும். நல்லவர்கள், நல்லவர்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். அந்நாளில் சில முகங்கள், நல்லவர்களுடைய முகங்கள்லாம் மலர்ந்திருக்கும், மலர்ச்சியா இருப்பாங்க, எந்த கவலையும் இல்லை, டென்ஷன் கிடையாது. மறுமையில் இருக்கிறோம், விசாரணை அப்படிங்கிற பயம்லாம் அவங்களுக்கு பெருசா இருக்காது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க, மலர்ச்சியா இருப்பாங்க. இலா ரப்பிஹா நாதிரா, தம்முடைய இறைவனை பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருப்பார்கள்னா அல்லாஹ்வை சந்திப்பாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் உருவம் இருக்கு, மிக தெளிவான வசனமாக இல்லை இருக்கிறதா இல்லையா? புகாரில எழுபத்தி நாலு தொண்ணூத்தி ரெண்டு அதுல நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வலி சாயிமி, நோன்பாளி ஒவ்வொருவருக்கும் ஃபரஹத்தானி, இரண்டு சந்தோஷம் இருக்கிறது. நோன்பாளியை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எல்லா நோன்பாளிக்கும் ரெண்டு மகிழ்ச்சி, ரெண்டு சந்தோஷம். அது என்ன ரெண்டு மகிழ்ச்சி? ரெண்டு வேளைகளில் அவன் மகிழ்ச்சி பெறுகிறார். இது அஃப்தரை, அவர் நோன்பு திறக்கும் பொழுது ஃபரிஹ பி ஃபித்ரிஹி, தம்முடைய நோன்பு திறப்பதின் வாயிலாக மகிழ்ச்சி அடைகிறார். இந்த மகிழ்ச்சி இந்த உலகத்திலே நம்ம எல்லாத்துக்கும் கிடைச்சிருது. இதை இந்த மகிழ்ச்சியை பத்தி சொல்ல போனா விளக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் எல்லாருக்கும் மகிழ்ச்சியா தானே இருக்கு. நோன்பு திறக்கும் போது யாரா கவலையோட உட்கார்ந்துருக்கு பார்த்திருப்பீங்களா? நோன்பு திறக்கும் போது ஆஹா நோன்பு திறக்க போறோமே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டா இருப்பாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். காலையில சகரை முடிச்சுட்டு சுப்புலாம் தொழுதுட்டு வேலைக்கு போறாரு, ஒரு பத்து மணிக்கு போறாருன்னு வைங்க. பத்து மணிக்கு நல்லா தெம்பா தான் இருப்பார். ஏன்? சகர் சாப்பிட்டுருப்பார், ஓடுறது பறக்கிறது நடக்கிறது எல்லாத்தையும் அவ சாப்பிட்டுருப்பாரா? அல்ல சகர்ல ஒரு பறக்கத்தை வச்சிருக்கிறான்ல, இவரே ஆல்ரெடி ஏக போக உணவு பதார்த்தங்கள் வச்சிருப்பார். சகர்ல வர ஒரு பறக்கத்து இருக்கு, ரெண்டு சேர்ந்து கொலாபரேட் ஆகி நல்லா நிறைவா இருப்பார். பத்து மணிக்கு போகும்போது ஒரு பிரச்சனையும் இல்லை. பாய் ஒரு மதியம் ஆகும்போது லுகருக்கு வரும்போது தான் கொஞ்சம் பேட்டரி டவுன் ஆயிரும். அதுக்கப்புறம் அசருக்கு டோட்டலாக பேட்டரி டவுன் முடிஞ்சு போச்சு. நாலு மணிக்கெல்லாம் இப்படி எல்லாம் சுருதி குறைஞ்சிருவார். நாலு மணிலேருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் மாதிரி டைமை பார்ப்பார். நாலு மணி நோன்பு இன்னைக்கு எத்தனை எத்தனை மணிக்கு திறக்கணும், அதையே பத்து தடவை பார்ப்பார். ஒவ்வொரு நாளுக்குமா மாறப்போகுது. மாறினா ஒரு நிமிஷம் மாறுமா? பக்கத்தில் உள்ளவட்டையும் கேட்டுக்குவார், இன்னைக்கு நோன்பு திறக்கிற டைம் என்ன? அந்த பக்கம் ஒரு இன்னைக்கு நோன்பு திறக்கிற நேரம் என்ன? இந்த பக்கம் இன்னைக்கு நோன்பு திறக்கிற நேரம் என்ன? இவர்கிட்ட கேட்டு அவர்கிட்ட கேட்கறதுக்குள்ள நேரம் மாறப்போதான் என்ன? அவ்வளவு நேரம் கேட்பார். ஆறு முப்பத்தி அஞ்சு இப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்களேன். அப்ப இவர் நாலு மணிக்கு இருப்பார்.
நாலு அஞ்சு ஆறு ஆறரை, ஏ அப்ப இன்னும் ரெண்டரை மணி நேரம் இருக்கு, சரி போகட்டும் அப்படின்னு போவார். அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி கடைசியில் ஒரு ஒன் ஹவர் தான் போயிருக்கும். மறுபடியும் டைம் பார்ப்பார், மணி எத்தனை? அஞ்சு அஞ்சு ஆறு ஆறரை, இன்னும் ஒன்றரை மணி நேரம் இருக்கு. சரி, அதுக்கப்புறம் கால் மணி நேரம் தான். ஒவ்வொரு கால் மணி நேரத்துக்கும் டைமை பார்த்துக்கிட்டு இருப்பார். அஞ்சுக்கு அஞ்சே ஹாலுக்கு பார்ப்பார், அஞ்சரைக்கு பார்ப்பார், ஆறுக்கு பார்ப்பார், அஞ்சே முக்கால் ஆறு ஆறு மணி ஆயிடுச்சுன்னு வைங்க, ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் பார்ப்பார். ஆறு மணி ஆயிடுச்சா ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பா, திடீர்னு நோம்பு திறக்க, ஓ அப்பா இன்னும் முப்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கும் இப்படிங்குவார். ஆறு மணிலிருந்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் நேரம் பார்த்துக்கிட்டு இருப்பார். அதுவும் ஊர்ல இந்த பள்ளிவாசல்ல போய் நோம்பு திறக்க போவாங்கல்ல, வீட்டுல இருந்து அஞ்சரை மணிக்கெல்லாம் குரூப்பு எல்லாத்தையும் கிளம்பிட்டு போயிடுவார். அங்கே போய் ஒரு பள்ளிவாசல்ல கொட்டுறா வாங்கி அதில் ஒரு பேரிச்சம்பழம் இருக்கும், எடுத்துக்கிட்டு மொட்டை மாடில் போய் அல்லான்னு உட்கார்றது தான். வானத்தையே பார்த்து இறைவா நோன்பு திறக்கிற நேரம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பார். அதுவே வீடு வீடாக இருந்துச்சுன்னு வைங்க, இவர் வீட்டில் நோன்பு திறக்கிற குரூப்பாக இருந்துச்சுன்னா அவ்வளவுதான். வீ வீட்டில் உள்ள எல்லாத்தையும் பாடாப்படுத்தி அஞ்சரை மணிக்கே பரபரன்னு இஃப்தாருக்கு ரெடி பண்ணுறாராம். அஞ்சரை மணிக்கே பிள்ளைகள் வெளியே ஓடிக்கிட்டே இல்லைங்க வா வந்து உட்காரு, ஏ வா பாப்பா நீ எவ்வளோ நேரம் இருக்கு உட்காரு, நோன்பு திறக்கிற நேரமாச்சு. அஞ்சரை மணிக்கெல்லாம் அஞ்சரை மணிக்கெல்லாம் அந்த பாடுபடுத்தி முன்னால் உட்கார வச்சு ரோஸ் மில்க்கு ரசுனால் வடை பஜ்ஜி என்னென்ன இருக்கும், இவர் வித்தையெல்லாம் வேற கற்றுக்கிட்டதெல்லாம் வேற காட்டுவார். எல்லாத்தையும் போக கஞ்சியை வச்சுக்கிட்டு பார்ப்பார். ஆறு மணிக்கெல்லாம் கஞ்சியை பார்த்தாங்க, ஆறு மணிக்கெல்லாம் உட்கார்ந்தாங்க. ஆறே ஹாலு ஆறு இருபது இப்படியே டைமை பார்த்துக்கிட்டே வருவார். டைமை பார்த்துக்கிட்டு இருப்பாரா, இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு, என்ன பண்ணுறது? பள்ளிவாசல்ல இந்த பேரிச்சம்பழம் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்களே, பேரிச்சம்பழத்துக்கு ஒரு ஆப்ரேஷன் நடக்கும். கொட்டையை எடுத்து வெளியே போட்டு பேரிச்சம்பழத்தை மட்டும் கையில் ரெண்டு துண்டாக பிரித்து வச்சிருப்பார். இந்த மகிழ்ச்சியெல்லாம் மார்க்கத்தில் உள்ளதுதான். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நோன்பாளிக்கு ரெண்டு மகிழ்ச்சிங்கிறாங்கல்ல, ஒரு மகிழ்ச்சி அவருக்கு நோன்பு திறக்கும் போதே கிடைச்சிருதுங்கிறாங்களே, இதுதான் மகிழ்ச்சி. பேரிச்சம்பழத்துக்கு ஆபரேஷன் கொட்டையை தூக்கி வெளியே போட்டு ரெண்டு துண்டா கையில பிரிச்சு வச்சிருப்பார். அடுத்து பார்ப்பாருன்னு எவ்வளோ ஏ அப்பா இன்னும் ஒரு ஏழு நிமிஷம் இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு அடுத்து இன்னொரு கொலாபரேஷன் நடக்கும். பள்ளிவாசல்ல ஒரு கஞ்சி தந்திருப்பாங்கல்ல, இவர் பக்கத்தில் வடை பஜ்ஜி சம்சா இவர் கடையிலேருந்து வாங்கினது வீட்டில் போட்டது சட்னி சாம்பார் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள அடிப்பார். சம்சாவை ரெண்டு ரெண்டு துண்டா பிச்சு உள்ள முக்குவார். அதை உள்வாங்கிரும். அதை உள்வாங்கிறதுக்கே அந்த அந்த கொட்டுற அந்த பாத்திரம் திணறும். அது திணறிட்டு இருக்கும்போதே ஒரு வடையை பிப்பார். வடையை பிச்சு அதுக்கு மேலே போட்டு அதையும் உள்ளுக்குள்ள முக்கு மேற்கொண்டு ஏதோ உள்ள ஊத்தலாம் வைப்பார். இன்னும் சில குரூப்பு சட்னி இதையும் அங்கே வெளியே இருக்குது, இதையும் உள்ள கொட்டு சட்னியை உள்ள கொட்டுவார். பள்ளிவாசல்ல வெள்ளை கலர்ல கஞ்சி கொடுத்துருப்பாங்க, இங்க ரத்த கலர்ல இருக்கும். இவர் கொட்டா இவர் கொட்டா மட்டும் பார்த்தீங்கன்னு வைங்க செக்க செவேன்னு இருக்கும். பக்கத்துல உள்ளவர் பார்ப்பார், ஏங்க இந்த கஞ்சி எங்களுக்கு தரலையே, இது இந்த பள்ளிவாசல்ல கொடுத்த கஞ்சி தானா, இங்க கொடுத்ததாப்பா டவுட்டே இல்லை, அவர் வேற ஏதோ மிக்சிங் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாத்தையும் பண்ணி இப்ப பார்த்தா இன்னும் ஒரு மூணு நிமிஷம் இருக்கு, மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆகும். அதுக்கு மேல பண்றதுக்கு அவருக்கு ஒன்றும் இருக்காது. எல்லா எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிட்டார். அதுக்கிடையில பள்ளிவாசல்ல பாங்கு சொல்ற ஆளு மைக்கு டெஸ்டிங் பண்ணிடக்கூடாது. அந்த நேரத்துல போய் இப்படி தட்டிட்டாங்கன்னு வைங்களேன், நோம்பு திறக்க நேரம் ஆயிடுச்சு, நோம்பு திறக்க நேரம் ஆயிடுச்சு. இருக்கிறவங்க எல்லாம் அவசரப்படுத்தி இருப்பா, அவர் மைக்கு சரியா வேலை செய்யும் பாங்கு சொல்லணும். அவருக்கு மகரிப் பாங்கு சொல்ற பொறுப்பு கொடுத்துருக்கு. மைக்கு சரியா வேலை பார்க்கறதா தானே பார்க்கணும்னா மூணு நிமிஷம் இருக்கு, பொறுமை பொறுமையா இருக்குன்னா அந்த பொறுமை இருக்காது நமக்கு. இல்ல நான் நம்ம நேரம் ஆயிடுச்சுன்னு நினைச்சேன். அதுக்கடையில நம்ம ஆட்கள் அந்த ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு அலாரம். இவர் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாலே ஒரு செல்போன்ல அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்ல ஆரம்பிச்சிடும். பக்கத்துல ஒரு பத்து போன் ஆகுது. ஆறு இருபத்தி ஒண்ணுக்கு நோம்பு திறக்கிறதுனா சில பேர் செல்போன்ல ஆறு பத்தொன்பதுக்குலாம் பாங்கு சொல்லி பத்தொன்பதுக்கு பாங்கு ஆ பாங்கு சொல்லிட்டாங்க. எங்க எங்கேயோ சொல்லிட்டாங்க, பாங்கு சொல்லிட்டாங்கல்ல, அது சாப்பிட்டு இருப்பா. டைமிங் ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னால சொல்லிக்கிட்டு இருக்குது, இரு பொறு, இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு. கடைசியில அவர் அந்த ஆறு இருபத்தி ஒண்ணுக்கு அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்லும்போது பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு தண்ணி குடிக்கும்போது ஒரு மகிழ்ச்சி வருதா, ஒரு சந்தோஷம் வருதா? இது மார்க்கத்தில் உள்ளது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தானி, நோன்பாளிக்கு ரெண்டு மகிழ்ச்சி இருக்கிறது. ஒரு மகிழ்ச்சி இதா அஃப்தரை, அவர் நோன்பு திறக்கும் பொழுது ஃபரிஹ பி ஃபித்ரிஹி, தன்னுடைய நோன்பு திறப்பதின் வாயிலாக மகிழ்ச்சி கொள்கிறார். இன்னொரு மகிழ்ச்சி என்ன? ரெண்டு மகிழ்ச்சியில ஒரு மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. நோன்பு திறக்கும் போது அத்தனை நோன்பாளிகளும் பயன்பெற்று விடுகிறார்கள். ரெண்டாவது மகிழ்ச்சி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வைதா லக்கிய ரப்பஹு, மறுமை நாள்ல தம்முடைய இறைவனை சந்திக்கும் பொழுது ஃபரிஹ பி சௌமிஹி, தான் நோற்ற நோன்பின் மூலம் மகிழ்ச்சி அடைவார். இந்த நோன்போடு நம்ம மறுமை நாள்ல சந்திப்போம்ல அல்லாஹ்விடத்துல. நோன்பாளிகள் அனைவரும் இறைவனை மறுமை நாள்ல சந்திக்கின்ற பொழுது விசேஷ கவனத்தோடு கவனிக்கப்படுவார்கள், விசேஷ கவனத்தோடு அணுகப்படுவார்கள். அந்த நேரத்திலையும் நம்ம உலகத்துல நோன்பு வச்சிருந்தோம் பாரு, எவ்வளவு பெரிய ஒரு ரிசல்ட், அல்லாஹ்வை சந்திக்கும் போது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்குது என்று நோன்பாளிகள் மறுமை நாள்ல அல்லாஹ்வை சந்திக்கும் போதும் மகிழ்ச்சி அடைவார்கள். அப்ப உலகத்துல நோன்பு திறக்கும் போது ஒரு மகிழ்ச்சி, மறுமை நாள்ல அல்லாஹ்வை சந்திக்கும் போது இன்னொரு மகிழ்ச்சி. அது நோன்புக்குன்னு உள்ள விசேஷமான மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி நோன்பாளிகள் அல்லாத மற்றவங்களுக்கு கிடைக்காது. அப்ப மறுமை நாள்ல நோன்பாளிகள் அல்லாஹ்வை சந்திக்கும் போது ஒரு மகிழ்ச்சி கிடைக்குதுங்கிறாங்க. இது புகாரில எழுபத்தி நாலு தொண்ணூத்தி ரெண்டு. இந்த ஹதீஸிலிருந்தும் அல்லாஹ்வை மறுமை நாள்ல நம்ம எல்லாருமே சந்திப்போம், அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு, இறைவனை அனைவரும் சந்திப்பார், பல்வேறு நபர்கள் இறைவனை சந்திப்பார்கள் என்பது நமக்கு தெளிவாகிறது. புகாரில அறுபத்தஞ்சு ஜீரோ ஏழு இன்னும் ஒரு செய்தி, நபி நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதை அல்லாஹ்வை சந்திப்பது தொடர்பாக, மன் அஹப்ப லிகா அல்லாஹி, யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறாரோ அஹப்பல்லாஹு லிகாஹு, அவரை சந்திக்க அல்லாஹ்வும் விரும்புகிறான். ஒமன் கரிஹ லிகா அல்லாஹி, அல்லாஹ்வை சந்திப்பதை யார் வெறுப்பாரோ கரிஹ அல்லாஹு லிகாஹு, அவரை சந்திப்பதை அல்லாஹ்வும் வெறுக்கிறான் இப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நல்லா கவனிங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாரு உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வை சந்திக்கிறத ஆசைப்படுறாரோ, அல்லாஹ்வை சந்திக்கிறத விரும்புறாரோ, அந்த அடியானை அல்லாஹ்வும் சந்திக்க விரும்புறான். சரி, என் அடியான் என்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறான், என்னை சந்திக்கணும்னு விரும்புறான், நானும் அவனை பார்த்தாகணும் அப்படின்னு அல்லாஹ் விரும்புவானோ. விசேஷமா பார்க்கிறது உலக அங்கிருந்து கொண்டும் அல்லாஹ் அவனை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். அங்க மறுமையில நானும் அந்த அடியானை சிறப்பு கவனத்தோடு சந்திக்கணும் என்று அல்லாஹ்வும் விரும்புகிறான். யாரு இந்த உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ்வை சந்திக்கிறத வெறுக்கிறாங்களோ, அல்லாஹ்வை சந்திக்கிறத வெறுத்து ஒதுங்குகிறார்களோ, அந்த அடியானை அல்லாஹ்வும் சந்திக்க வெறுக்கிறான் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. சொல்லும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்கிறாங்க. இன்னும் சில அரி ஹதீஸின் வாசகங்கள்ல ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியரில் ஒருவர் அப்படின்னு வருது. அவங்க கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்னால நக்ரஹுல் மௌத்தை, நாம் அனைவரும் மரணத்தை வெறுக்கத்தானே செய்கிறோம், மரணத்தை யாரும் விரும்புறது இல்லையே, மரணத்தை வெறுக்கிறோமே. அப்படின்னா என்ன? மரணத்தை வெறுக்கிறோம்னா அல்லாஹ்வை சந்திக்கணும்னா எப்ப சந்திப்போம்? மௌத்தா போனா தானே சந்திக்கணும். அல்லாஹ்வை சந்திக்கணும்னு ஒருத்தர் ஆசைப்பட்டார்னா அவர் எதை விரும்பணும்? மௌத்த விரும்பணுங்கிற மாதிரி பொருள் வருது. ஏன் மரணி மரணிச்சாதான் அல்லாஹ்வை பார்க்க இயலும். மரணிச்சதுக்கு அப்புறம் தான் பரிசக்கு வாழ்க்கை, அதுக்கப்புறம் தான் மறுமை, அதுக்கப்புறம் தான் அல்லாஹ்வை சந்திக்கிறது அப்படின்னு வருது. அப்ப மரணத்தை யாராவது விரும்புவோமா? யார்கிட்ட கேட்டாலும் மௌத்துக்கு தயாரான்னு கேட்டா எப்ப அல்லாஹ் கூப்பிட்டா போயிட வேண்டியதுதான் பாய் இப்படின்னு சொல்லுவோம், எல்லாரும் சொல்லுவோம். ஆனா உண்மையில அப்படித்தானே? உண்மையில மரணம் குறித்து ஒரு செய்தி சொல்லப்பட்டா அதுல இருந்து விலகத்தான் நம்ம நினைக்கிறோம், அது வந்து நம்மளை தற்காத்துக்குள்ளத்தான் நினைக்கிறோம். அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான், ஃபைனல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, நீங்கள் விரண்டோட நினைக்கின்ற மரணம் அப்படிங்கிற அல்லாஹ். மரணத்தை பத்தி அல்லாஹ் அறிமுகப்படுத்தும் பொழுது எதிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எதிலிருந்து விரண்டோட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த மரணம் ஃபைன்னஹு முலாக்கீக்கும், அந்த மரணம் உங்களை சந்தித்தே தீரும். ஏன் மரணம் குறித்து நமக்கு ஒரு செய்தி சொல்லப்பட்டாலே அதை அவாய்ட் பண்ணணும், அதுல இருந்து தப்பிக்கணும் தான் நினைக்கிறோம். இப்போ ஒரு செய்தி படிக்கிறோம் பேப்பர்ல, பஸ் விபத்து, கார் விபத்து, ஜன்னல் சீட்ல உட்கார்ந்தவர் தவறி விட்டார், மரணம் அடைஞ்சிட்டார்னு படிச்சோம். நீங்க இவர் அடுத்த நாள் பஸ்ல போகும்போது ஜன்னல் சீட்டு ஃப்ரீயா இருந்தா கூட உட்கார மாட்டார். ஆஹா, இந்த சீட் நமக்கு வேண்டாம், இதுல தான் போன வாட்டி நேற்று ஏதோ செய்தி படிச்சோம், ரெண்டு டிக்கெட்டு போயிருச்சுன்னாங்க, ஜன்னல் ஜன்னல் சீட்டு காலியா இருக்கும், உட்காருங்கன்னு கூப்பிடுவார். நீங்களே உட்காருங்க, எனக்கு இந்த சீட்டு வேண்டான்ட்டுவார். ஏன்? அது மரண பயம். அந்த சீட்ல உட்கார்ந்தோம்னா மௌத்துன்னு ஒரு செய்தி படிச்சோம்ல, அதை வச்சு கூட அஞ்சு நாள் ஜன்னல் சீட் பக்கமே போக மாட்டார். இன்னொரு செய்தி ஏதாவது படிச்சிருப்பார், இந்த நாமக்கல்ல ஷவர்மா சாப்பிட்டு இருவர் பலின்னு வந்துச்சுல, ஷவர்மா, அது ஒரு பத்து நாளைக்கு ஷவர்மா தொட மாட்டார். வேண்டாமா இந்த ஷவர்மா வேண்டாம், இதை சாப்பிட்டு ஏதோ ரெண்டு பேர் போயிட்டாங்களாம், எதுக்கு வம்பு, ஷவர்மாவே வேண்டாம் இப்படின்னு நினைப்பார். அப்ப இப்படியாக மரண செய்திகள் நமக்கு சொல்லப்படும் பொழுது எந்த விதத்தில் மரணம் ஏற்பட்டதோ, ஏற்பட்டதாக நாம் படிக்கிறோமோ அந்த விதத்தை நம்ம தவிர்த்து கொள்வோம், அது வேண்டாம்னு நம்ம நினைப்போம். ஏன்? மரணத்திலிருந்து தப்பிக்கணுங்கிற எண்ணம் நம்ம எல்லோருக்குமே இருக்கிறது. அப்ப அந்த நம்முடைய செயல்பாடு மரணத்தை வெறுக்கிறோம். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வை சந்திக்க விரும்பணுங்கிறீங்க, அப்ப வந்து அல்லாஹ் அந்த அடியான சந்திக்க விரும்புவாங்கிறீங்க, நாங்க யாரும் மரணத்தை விரும்புறது இல்லையே, இன்னால நக்ரஹுல் மௌத்தை, நாம் அனைவரும் மரணத்தை வெறுக்கத்தானே செய்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அதை கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் சொல்றாங்க, லைசதாக்க, நீங்க சொல்வதனுடைய பொருள் அதுவல்ல, நாம சொன்னதுடைய பொருள் நீங்க விளங்கிட்டது மாதிரி கிடையாது, அதுவல்ல. ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க, வலாக்கின்னல் முஃமின், ஒரு இறை நம்பிக்கையாளர், இதா ஹதரஹுல் மௌத், அவருக்கு மரணம் வருகின்ற பொழுது புஷ்ஷிர பி ரிதுவானில்லாஹி வ கராமத்திஹி, அல்லாஹ்வுடைய திருப்தியும் அல்லாஹ்வுடைய சங்கை மதிப்பும் அவருக்கு நற்செய்தியாக சொல்லப்படும். ஒரு மூமின் மரண தருவாயில் இருக்கும் பொழுது சுத்தி உள்ள குடும்பத்தாருக்கெல்லாம் தெரியாது, அவங்க பெற்றோருக்கோ பிள்ளைக்கோ மனைவிக்கோ மக்களுக்கோ சொந்த பந்தங்களுக்கோ நண்பர்களுக்கோ யாருக்கும் தெரியாது. அந்த இறை நம்பிக்கையாளருக்கு தெரிவிக்கப்பட்டு மலக்குமார்கள் சொல்லிடுவாங்க, புஷ்ஷிர பி ரிதுவானில்லாஹி, அல்லாஹ் உங்களை பொருந்திக்கிட்டான், அல்லாஹ் உங்களை திருப்திப்பட்டுட்டான் என்கிற செய்தி சொல்லப்படும். சொல்லப்பட்டுருச்சுன்னா அந்த வினாடி, அந்த கண நேரம், வலைச ஷைஉன் அஹப்ப இலைஹி மிம்மா அமாமஹு, தனக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் சொல்லப்பட்டதை விட வேறு எதுவும் அவருக்கு விருப்பத்திற்குரியதா இருக்காது. மனைவி மக்கள் எதை பத்தியுமே அவர் யோசிக்க, அல்லாஹ் நம்மளை பொருத்திக்கிட்டானா அல்லாஹ்வை பார்க்கணும் அப்படின்னு அந்த நேரத்தில் அவனுக்கு ஆசை வந்துருமா. மரண நேரத்தில் இருக்கும்போது மலக்குமார்கள் வருவாங்க, வந்து அல்லாஹ்வுடைய திருப்தி அவருக்கு சொல்லப்படும். சொல்லப்பட்ட அந்த மூமினின் நிலை என்னவா இருக்குமா? உலகத்துல எதை பத்தியும் யோசிக்க மாட்டார், மனைவி மக்கள் குடும்பம் குட்டி எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். தனக்கு அந்த நற்செய்தி சொல்லப்பட்டதற்கு பிறகு அவர் கவனம் முழுக்க அல்லாஹ்வை சந்திக்கணும், அல்லாஹ்வை சந்திக்கணும், அல்லாஹ் என்னை திருப்திப்பட்டுட்டான், அல்லாஹ் என்னை பொருந்தி கொண்டு விட்டான் என்று நினைப்பார். அதே வேளை அப்பதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த அடியாரை அல்லாஹ்வும் சந்திக்க விரும்புவான். வைனல் காஃபிர், ஒரு இறை மறுப்பாளர், இதா ஹதர, அவருக்கு மரண சம்பவம் நேருகின்ற பொழுது புஷ்ஷிர பி அதாபில்லாஹி, அல்லாஹ்வுடைய தண்டனை குறித்து அவருக்கு சொல்லப்படும். அல்லாஹ் உங்க மேல கடும் கோபத்தில் இருக்கிறான், உங்க செயல்பாடுகள் எதுவுமே அல்லாஹ்வுக்கு பிடிக்கல, இறைவனின் கோபத்திற்கும் தண்டனைக்கும் உரியவரா நீங்க இருக்கிறீங்க என்று மலக்குமார்கள் அவருக்கு சொல்லிடுவாங்க. சொல்லும் போது மௌத்தாவறதுக்கு முன்னால அல்லாஹ் என் மேல கடும் கோபத்தில் இருக்கிறான், அந்த அல்லாஹ் எப்படி நான் சந்திப்பேன், அல்லாஹ் சந்திக்க வெறுப்பார், அல்லாஹ் சந்திக்க பயப்படுவார், இறைவனை சந்திப்பதே முற்றிலுமாக தவிர்க்க நினைப்பார், வெறுப்பார். அந்த அடியானை அல்லாஹும் சந்திக்க வெறுப்பான். இதுதான் நான் சொன்னதனுடைய பொருள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த செய்தி புகாரில ஆறாயிரத்தி ஐநூத்தி ஏழாவது இலக்கத்துல பதிவாயிருக்கிறது. அப்ப இதுல நமக்கு என்ன சொல்லப்படுது? மூமின்கள் நல்ல நிலையில இறைவனுடைய திருப்தியை பெற்ற மூமின்கள் அவங்கள அல்லாஹ் மறுமை நாள்ல சந்திப்பார்கள். அந்த மூமின்கள் அல்லாஹ்வை சந்திப்பார்கள், அல்லாஹ் அந்த மூமின்களை சந்திப்பான் என்று சொல்லப்படுகிறதுங்கிறத பார்க்கிறோம். புகாரில எட்நூத்தி ஆறு மற்றும் ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஹல் நரா ரப்பனா யௌமல் கியாமத்தி, மறுமை நாள் நாங்களாம் அல்லாஹ்வை பார்ப்போமா அப்படின்னு சஹாபாக்கள் கேட்டாங்க. அவங்களுக்கு அது அது குறித்தே சிந்தனை, அது குறித்த ஆசை. இன்னைக்கு நம்மள எத்தனை பேருக்கு அல்லாஹ்வை நம்ம பார்க்கணும், நம்முடைய செயல்பாடுகளை அல்லாஹ் திருப்திப்பட்டவன அல்லாஹ்வை நம்ம பார்க்கணும்னு சொல்லி எத்தனை பேர் நம்ம ஆசைப்படுறோம் நமக்கு தெரியல. யார் யாரும் இல்லாம பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. இன்னைக்கு உலகத்துல மனிதர்களுடைய இயல்பு என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், முஸ்லிம்கள் மார்க்கத்தினுடைய பற்று இல்லாதவர்கள் கூட சினிமா பிரபலியங்களை நேர்ல பார்க்கணும், அரசியல் பிரபலியங்களை நேர்ல பார்க்கணும், அவர்களை பார்க்கணும், இவர்களை பார்க்கணும், உலகத்தின் செல்வாக்கு மிக்க நபர்களை பார்க்கணும்னு இங்கிருந்து கொண்டு ஊர் ஊரா பொருளாதாரத்தை செலவு பண்ணி வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய முஸ்லிம்கள்லாம் இருக்கிறாங்க, மார்க்கத்தினுடைய பற்றே இல்லாம. அப்ப இப்படியெல்லாம் ஆசைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய முஸ்லிம்களுக்கு மத்தியில் நம்ம எத்தனை பேர் நான் அல்லாஹ்வை சந்திக்கணும், சாதாரணமா அல்ல, என்னுடைய செயல்பாடுகளை அல்லாஹ் பொருந்தி கொண்ட நிலையில், என்னுடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் அல்லாஹ் திருப்திப்பட்ட நிலையில் நான் அல்லாஹ்வை சந்திக்கணும் என்று நம்ம எத்தனை பேர் ஆசைப்படுறோம்ங்கிறது கேள்விக்குறி. அப்ப சஹாபாக்கள் அதை விரும்பினாங்க, அதனால கேட்டாங்க, ரசூலுல்லாஹ்விடத்துல கேட்டாங்க, ஹல் நரா ரப்பனா யௌமல் கியாமத்தி, அல்லாஹ்வின் தூதரே, மறுமை நாள்ல நாங்களாம் அல்லாஹ் பார்க்க முடியுமா? அல்லாஹ் எங்களையெல்லாம் பார்ப்பானா? பார்க்க முடியாம போயிருமோ அப்படின்னு கேட்டாங்க. கவலைப்பட்டு கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அந்த கேள்வியினுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டவர்களாக, அவர்களுடைய தேட்டத்தை புரிந்து கொண்டவர்களாக பதில் சொன்னாங்க. ஹல் துமாரூன ஃபில் கமரி லைலத்தல் பத்ரி, பௌர்ணமி நாள்ல நிலவை பார்ப்பதற்கு நீங்கள் முண்டி அடிப்பீர்களா அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் அதுக்கு பதில் எப்படி கேட்கிறாங்க? பௌர்ணமி நாள் நிலவை பார்க்கணும், பார்க்கறதுல மக்கள் உங்களுக்குள்ள சண்டை இருக்குமா, சச்சரவு இருக்குமா, ஒருவருக்கு ஒருவர் தள்ளி கொள்வீர்களா, முண்டியடித்துக் கொள்வீர்களா? இல்லை. அடுத்த ரசூலுல்லாஹ் திருப்பி கேட்கிறாங்க, ஃபஹல் துமாரூன ஃபி ஷம்சி லைஸ தூனஹா சஹாபுன், மேகமூட்டமே இல்லை, பகல் நேரம் சூரியன் சுட்டெரித்து கொண்டிருக்கிறது, மேகம்லாம் மறைக்கலை, அந்த நேரத்தில் சூரியனை பார்ப்பதற்கு நீங்கள் முண்டி அடிப்பீர்களா? இல்லை. இதுபோல் ஃபஇன்னக்கும் தரவுனஹு கதாலிக், இவ்வாறே இறைவனை நீங்கள் சந்திப்பீர்கள். அல்லாஹ்வை சந்திப்பதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. மூமின்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வை சந்திப்பதை பத்தி நீங்க கவலை, கூட்டத்தில் அல்லாஹ்வை பார்க்க முடியாம போயிருமோ, தள்ளுமுள்ளு ஏற்பட்டுருமோ, சில பேர் மட்டும் பார்த்து சில பேர் பார்க்க முடியாம அப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலை ஏற்பட்டு விடுமோ என்றெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பௌர்ணமி நாள்ல முழு நிலவை எப்படி ஒட்டுமொத்த மக்களும் அவங்கவுங்க அங்க அந்த அவங்க இருப்பிடத்தில் அமர்ந்து கொண்டே பார்க்க முடிகிறதோ அதுபோல் நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பீர்கள். சூரியன் பகல் நேரத்தில் மேகமூட்டம் இல்லாத நாள்ல சூரியனை நீங்கள் பார்ப்பதை போல இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள், அதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இதுலயும் அல்லாஹ்வை நம்ம சந்திப்பதை பத்தி, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு, அவனை நம்ம சந்திப்போம், மூமின்கள் பார்ப்பாங்க, இறைவனை பார்ப்பது அப்ப அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தரதை பார்க்கிறோம். இது புகாரில எட்நூத்தி ஆறாவது இலக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட மற்றும் ஒரு செய்தி, அதுல அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இதா தஹல அஹ்லுல் ஜன்னத்தி அல் ஜன்னா, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்குள்ள போறாங்க. எல்லாம் நரகவாசிகள் அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்பிட்டான், சொர்க்கவாசிகளை சொர்க்கத்துக்கு அல்லாஹ் அனுப்பிட்டான். சொர்க்கத்துக்குள்ள அனுப்பும் பொழுது அல்லாஹ் அவ்வப்போது விசாரிப்பானாம், திருப்தியா இருக்கிறீங்களா? பேசுறதுதான் ஒரே சத்தம் தான் கேட்கும், நல்லா இருக்கீங்களா, எதுவும் குறை இருக்கா, வேற எதுவும் வேணுமா, எப்படி கவனிக்கிறான் பாருங்க சொர்க்கவாசிகள். அல்லாஹ் அல்லாஹ்வே நேரடியாக அவங்களிடத்துல பேசி வேற எதுவும் குறை வச்சுட்டாங்களா, வேற எதுவும் தேவைப்படுதா உங்களுக்கு, இப்படி நல்லா கேட்பானோ. யக்கூலுல்லாஹு தபாரக வ தஆலா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுவான், துரீதுன ஷைஅன், வேற ஏதாவது உங்களுக்கு வேணுமா கேளுங்க, அசீதுக்கும் உங்களுக்கு நான் இன்னும் அதிகப்படுத்துறேன், உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, எல்லா ஏற்பாடையும் பண்ணிடுவோம், ஒரு குறையும் இருக்கக்கூடாது, எல்லா ஏற்பாடையும் நாம் செய்து விடுவோம் அப்படின்னு கேட்பாங்க. கேட்கும்போது அப்ப சொர்க்கவாசிகள் சொல்வாங்களாம், இறைவா இந்த சொர்க்கத்துல உன்னுடைய கவனிப்புல எங்களுக்கு என்ன குறை, என்ன குறை எங்களுக்கு இருக்கு, ஒரு குறையும் இல்லையே. அலம் துபையது உஜூஹனா, எங்கள் முகத்தை எல்லாம் நீ வெண்மையாக்கவில்லையா, சொர்க்கத்துல விசேஷமான தோற்றத்துல தானே இருப்போம். சொர்க்கவாசிகள் அனைவரும் விசேஷமான ஒரு ஒரு சிறப்பான தோற்றத்தில் இருப்பார்கள். உலகத்துல நாம இப்ப இருக்கிற இந்த தோற்றத்திற்கும் சொர்க்கத்துல போனதுக்கு அப்புறம் மூமின்கள் பெறக்கூடிய தோற்றத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இங்க எப்படி இருக்கிறோமோ அப்படி அங்க இருப்போம்ங்கிறது அர்த்தம் கிடையாது. இங்க கருப்பா இருக்கிறவர் கூட அவர் சொர்க்கவாசியா இருந்தாருன்னா அங்க நல்லா வெண்மையாயிருவார். நபிகள் நாயகம் சொல்றாங்க, சொர்க்கவாசிகள் அல்லாஹ்விடத்துல சொல்வாங்களாம், அலம் துபையது உஜூஹனா, எங்கள் முகத்தை எல்லாம் நீ வெண்மையாக்கவில்லையா? அலம் துதுகினல் ஜன்னா, எங்களை நீ சொர்க்கத்தில் நுழைவிக்கவில்லையா? ஒ துணஜினா மினன்னார், நரகத்திலிருந்து எங்களை நீ காப்பாற்றவில்லை. நரகத்திலிருந்து காப்பாற்றுறதே எவ்வளவு பெரிய பாக்கியம். சொர்க்கத்தின் இன்பம் ஒவ்வொன்றையும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எங்க முகங்கள்லாம் வெண்மையாக்கி வைத்திருக்கிறாய், இதை விட எங்களுக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க. கேட்கும்போது அல்லாஹ் சொல்வான், இல்லை இன்னொன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபயக்ஷிஃபுல் ஹிஜாப், திரையை அல்லாஹ் அகற்றுவான். அல்லாஹ் அல்லாஹ் வந்து தனக்கு முன்பாக ஒரு திரையை அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருப்பான். அந்த திரையை அல்லாஹ் அகற்றுவான். அகற்றினவுடனே அல்லாஹ் தெரிவான். சொர்க்கவாசிகள் அல்லாஹ் பார்ப்பாங்க. பார்க்கும்போது சொர்க்கவாசிகளுடைய உணர்வு எப்படி இருக்குங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபமா உது ஷைஅன் அஹப்ப இலைஹிம் மினன் நظர் இலா ரப்பிஹிம் அஸ்ஸ வஜல். அந்த நேரத்தில் அல்லாஹ்வை பார்ப்பதை விட அவர்களுக்கு வேறு எதுவும் இன்பத்திற்குரியதா தெரியாது. அல்லாஹ் பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல, அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல என்று சொர்க்கவாசிகள் விரும்புவார்களாம். அப்ப இறைவனை பார்ப்பதை விட அவர்களுக்கு வேறு எதுவும் இன்பத்திற்குரியதாக தெரியாது என்கிற அளவிற்கு அவர்கள் அல்லாஹ்வை பார்ப்பதை ரசிப்பார்கள், அல்லாஹ்வை பார்ப்பதில் லயிப்பார்கள். அது ஒரு இன்பம், அது ஒரு மகிழ்ச்சி சொர்க்கவாசிகளுக்கு. அவ்வப்போது அல்லாஹ் அந்த மகிழ்ச்சியை, இறைவன் தன்னுடைய தரிசனத்தை, தன்னுடைய காட்சியை சொர்க்கவாசிகளுக்கு ஏற்படுத்துறான். அப்ப இதுவெல்லாம் நமக்கு எதை உணர்த்துகிறது? அல்லாஹ் மறுமை நாள்ல நல்லவர்கள் சந்திப்பார்கள். சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் தன்னுடைய தோற்றத்தை வெளிப்படுத்துறான், காட்டுறான். தன்னுடைய ஒரிஜினல் தோற்றத்தை அல்லாஹ் காட்டுறான், வெளிப்படுத்துறான். அப்ப இறைவனுக்கு உருவம் இருக்கிறது. இப்படி நாம அல்லாஹ்வுடைய சந்திப்பை நம்ம நம்பணும். இறைவனை மறுமை நாள்ல நல்லவர்கள் சந்திப்பார்கள். இது இப்படி நம்புவதும் அல்லாஹ்வை நம்புவதில் உள்ள மிக முக்கியமான ஒரு அம்சம். அதே மாதிரி சில பேர் அல்லாஹ் சந்திக்கவும் மாட்டான். இந்த உலகத்துல இறைவனினுடைய உத்தரவை மீறி செயல்பட்டவர்கள், உதாரணமா திருக்குர்ஆன்ல மூணாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனம் அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன யஷ்தரூன பி அஹ்தில்லாஹி வ ஐமானிஹிம் சமனன் கலீலா. அல்லாஹ்விடம் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை, உடன்படிக்கைகளை யார் அற்ப விலைக்கு விற்றார்களோ, யூதர்களை பத்தி அல்லாஹ் பேசுறான், அற்ப விலைக்கு யார் விற்றார்களோ, உலாயிக்க லா ஹலாக லஹும் ஃபில் ஆகிரா, இவர்களுக்கு மறுமை நாளில் எந்த பங்கும் இல்லை, நற்பேரே கிடைக்காது, பாக்கியம் இல்லை. வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு, இவங்க மறுமை நாள் அல்லாஹ் அவங்களோடு பேசவும் மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், அவர்களை அருள் கண்ணோட்டத்தோடு அல்லாஹ் அவங்களை பார்க்கவும் மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், துன்புறுத்தும் வேதனை உள்ளது. வேதத்தை படிச்சு உள்ளதை உள்ளபடி மக்களுக்கு சொல்லாம அல்லாஹ்விடம் செய்து கொண்ட ஒப்பந்தத்துக்கு மாத்தமா, வேதத்தை மறைக்க மாட்டோம், உள்ள உள்ளபடி சொல்வோம் என்று எடுத்துக்கொண்ட ஒப்பந்தத்துக்கு மாத்தமா அற்ப ஊதியத்தை பெற வேண்டும் என்பதற்காக, உலகத்தின் ஆதாயத்துக்காக வேண்டி யார் யாரெல்லாம் இந்த காரியத்தில் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ் கண்டிக்கிறான். மறுமையில உங்களை என் மூஞ்சிலே முழிக்காது, உங்களை பார்க்க மாட்டேன், உங்களோட பேச மாட்டேன், உன்னை பாவத்திலிருந்து பரிசுத்தப்படுத்த மாட்டேன். அல்லாஹ் பார்த்த அருள் கண்ணோட்டத்தோடு நம்மளை பார்த்தா தானங்க நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும்.
அல்லாஹ் அவன் பாவத்திலிருந்து சுத்தப்படுத்துவான், சொர்க்கத்துக்குள்ள போகுவான். அல்லாஹ்வே பார்க்காவிட்டால் அந்த பாக்கியம் ஒரு அடியாருக்கு கிடைக்குமா? அப்ப அல்லாஹ் சொல்றான், இப்படிப்பட்ட ஆட்களை நான் முகத்திலே முழிக்க மாட்டேன், அவங்களை நான் பார்க்க மாட்டேங்கிறான். இது மூன்றாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி எண்பத்தி மூணாவது அத்தியாயம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு அந்த வசனங்களை நீங்க பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொல்றான், இதா துத்துலா அலைஹி ஆயாத்துனா, நம்முடைய வசனங்கள் சிலருக்கு ஓதி காட்டப்படும் பொழுது கால அசாத்திருல் அவ்வலின், இது முன்னோர்களின் கட்டுக்கதை என்று சொல்கிறார்கள். குர்ஆனை நம்பாதவங்க, குர்ஆன் வசனங்கள் சொல்லப்படுது, இது அல்லாஹ்வுடைய வேதம் என்று நம்பாம ஈமானிய உணர்வோடு பார்க்காம இதெல்லாம் கட்டுக்கதை, இதெல்லாம் வாழ்க்கைக்கு ஒத்து வருமா, சரிப்பட்டு வருமா, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று பேசுகிறார்கள். கல்லா, அவ்வாறல்ல, பல் ரான் அலா குலூபிஹிம், அவருடைய உள்ளங்கள் இறுகி போய்விட்டது. மா கானு யக்ஸிபூன், அவர்கள் செய்த பாவங்களின் காரணமாக அவருடைய உள்ளங்கள் இறுகி போய்விட்டது. கல்லா, அவ்வாறல்ல, இன்னஹும் அர் ரப்பிஹிம் யௌம இதின் லமஹஜூபூன், இப்படிப்பட்ட நபர்கள் நாளை மறுமை நாளில் தம்முடைய இறைவனை விட்டும் திரையிடப்படுவார்கள். அல்லாஹ் பார்க்க முடியாது. அந்த மாதிரி பாவிகள் வரும்பொழுது திறப்பட்டுருவான், உனக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய பார்க்கிற பாக்கியம் கிடையாது, போ, இப்படியே போ என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுக்கக்கூடிய விதத்தில், தன்னுடைய சந்திப்பையே தடுக்கக்கூடிய விதத்தில் ஏற்பாடு செய்து விடுகிறான் என்பதை நாம பார்க்கிறோம். அப்ப இது மாதிரி அல்லாஹ்வுடைய சந்திப்பு தொடர்பாகவும் எண்ணற்ற சான்றுகள், எண்ணற்ற வசனங்கள், ஹதீசுகள் இருக்கிறத பார்க்கிறோம். இதுல இருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டியது, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு, இந்த உருவமற்ற இறைவன் இப்படிங்கிற கோட்பாடு என்பதெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிரான கோட்பாடு என்பதை வளரும் தலைமுறையினருக்கு நம்ம சொல்லிக்கொள்ள சொல்லி சொல்லி வளர்க்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தவறான நம்பிக்கையில உள்ளவர்களுக்கும் அல்லாஹ்வை நம்புறது இப்படித்தான் நம்பணும், ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லி தந்தாங்களோ அப்படி நாம நம்பணும் என்ற இந்த இஸ்லாத்தின் அடிப்படை செய்திகளை போதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் அடுத்தடுத்து அல்லாஹ்வினுடைய பண்புகள் தொடர்பாகவும் எந்த விதத்தில் அல்லாஹ்வை நம்ம ஈமான் கொள்ளணும் என்பது தொடர்பான மேலதிகமான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக காண்போம். அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.